சோசரம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் நம்ம ஞானஸ்தானத்தை குறித்து பார்க்க போகிறோம். எங்கள் சர்ச்சில் வந்து ஞானஸ்தான ஆராதனை வந்து நடந்தது. எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப நான் வந்து பூரிப்பாகிற ஒரு தருணம் என்ன அப்படின்னா அந்த ஞானஸ்தான ஆராதனை தான். அது வந்து புதிய ஆத்துமாக்கள் கர்த்தர்கிட்ட தன்னை ஒப்பு கொடுக்கறது, அந்த என்னது அந்த ஆலயமே அன்னைக்கு அலங்கரிக்கப்பட்ட மாதிரி வந்து எனக்கு வந்து தோற்றமளிக்கும். அதனால் நான் வேறு ஒரு டாபிக் தான் எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் ஞானஸ்தான ஆராதனை போயிட்டு வந்ததுலேருந்து என்னால் அந்த மகிழ்ச்சிக்குள்ளேருந்து வெளியவே வர முடியல. அதனால் கர்த்தர் என்னை அதற்கு நேராக நடத்தினார். அதனால் இந்த வாரம் நம்ம ஞானஸ்தானத்தை குறித்து பார்க்கலாம். ஒருவேளை நீங்கள் ஏற்கனவே ஞானஸ்தானம் எடுத்திருக்கலாம், உங்களுக்கு ஞானஸ்தானத்தை பற்றி அநேக காரியங்கள் தெரிஞ்சிருக்கலாம். இப்போ வந்து நீங்கள் யாரையோ ஞானஸ்தானத்திற்குள்ளே நடத்தலாம், இல்லை யாராவது நீங்கள் ஞானஸ்தானம் எடுக்கிறதுக்கு ஆயத்தமாகி கொண்டு இருக்கலாம். இப்படி ஞானஸ்தானத்தை குறித்து அதான பாதையில் யார் போய்கிட்டு இருந்தாலும் இந்த தேவ செய்தி வந்து எனக்கு தேவன் கற்றுக் கொடுத்தது. இதில் அநேக காரியங்கள் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். சும்மா அதை வந்து ரிமைண்ட் பண்ணுற மாதிரி இந்த மெசேஜை நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைன்னா சில காரியங்களை நம்ம புதிதாக இந்த வாரம் வந்து கற்றுக்கொள்ளலாம். இந்த முதல்ல பார்த்தோம் அப்படின்னா மத்தேயு 3வது அதிகாரம் 13வது வசனம். அப்பொழுது யோவானால் ஞானஸ்தானம் பெறுவதற்கு இயேசு கலிலேயாவை விட்டு யோர்தானுக்கு அருகே அவனிடத்தில் வந்தார். நம்ம வந்து இந்த வாரம் பார்க்க போறது இயேசு கிறிஸ்துவோடைய ஞானஸ்தானம். அவர் எப்படி எடுத்தாரு, எதற்கு எடுத்தாரு, அதனால என்ன, இதை ஃபுல்லா நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதுல பாத்தீங்கன்னா அவர் யோவானிடம் ஞானஸ்தானம் பெறுவதற்கு கலிலேயாவை விட்டு யோர்தானுக்கு அருகே அவனிடத்தில் வந்தார். அப்போ இயேசு கிறிஸ்து அவராகவே வருகிறார் ஞானஸ்தானம் எடுப்பதற்கு. ஏன்னா அவருடைய சொந்த ஊரு கலிலேயால இருக்கிற நாசரேத்துல அவர் இருக்கிறாரு. அவருடைய அந்த சொந்த கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து, இல்ல தன்னுடைய சொந்த ஸ்தானத்துல இருந்து இதற்காகவே மெனக்கிட்டு அவர் வந்து கடந்து வருகிறார். எங்கன்னா யோர்தானுக்கு வருகிறார். இப்போ நம்ம ஞானஸ்தானம் வந்து எப்படி எடுக்கணும்னா, நாமளா வாஞ்சித்து விரும்பி அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த ஞானஸ்தானத்திற்குள்ளே நம்ம வந்து போகணும். இயேசு கிறிஸ்து அப்படிதான் ஞானஸ்தானம் எடுக்கிறார். யாருடைய கம்பல்ஷனும் இல்லை, இல்லை யாருடைய கைடன்ஸும் இல்லை, இல்லை நீ எடுத்துரு. பொதுவாக வந்து நம்ம ஆவிக்குரிய சபையில பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒருத்தவங்க வந்து ஆவிக்குரிய சபைக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கிறாங்கன்னா சொல்லுவாங்க, இனி நீங்க ஞானஸ்தானம் எடுக்கலாம்ல, இந்த உடன்படிக்கைக்குள்ள நீங்க வரலாம்ல அப்படிம்பாங்க. சிலர் வந்து அதற்கான தெளிவான எதற்காக அப்படின்னு சொல்லுவாங்க, சிலர் வந்து சொல்ல மாட்டாங்க. ஆனா தவறு இல்லை, ஞானஸ்தானத்துக்கு நேராக நிச்சயம் ஒருத்தங்களை நடத்துறது தவறு இல்லை. ஆனா நம்ம அதற்கான காரணங்களையும் சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா அதற்கான அந்த பேஸ் வந்து அவங்களுக்குள்ள ஸ்ட்ராங்கா இருக்கும். இப்போ திருமணத்துக்கு ஒரு மகளை இது வந்து திருமண வயது, நீ வந்து திருமணத்துக்கு தயாராகணும் அப்படிங்கிறதுக்கும் அந்த பிள்ளைய கம்பல் பண்ணி திருமணம் பண்ண வைக்கிறதுக்கும் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. எப்படியோ திருமணத்துக்கு அப்புறம் அவங்க வாழ்க்கை வந்து கணவரோட எப்படியோ போகும். ஆனா உணர்ந்து அந்த திருமண உடன்படிக்கைக்குள்ள போகிற ஒரு மகளுடைய வாழ்க்கையும், பெற்றோருடைய கண்டிதத்தினால கம்பல்ஷன்னால ஒரு திருமண வாழ்க்கைக்குள்ள போகிற ஒரு மகளுடைய வாழ்க்கைக்கும் வித்தியாசம் இருக்கு. அது போலதான் ஞானஸ்தானமும். கர்த்தர் விரும்பி, நான் வந்து ஞானஸ்தானம் பெறணும்னு விரும்பி அவர் என்ன செய்யறாரு, யோர்தான் கிட்ட இருக்கிற யோவான் கிட்ட அவர் ஞானஸ்தானம் எடுக்க வருகிறார். அப்போ முதல் கண்டிஷன், நம்ம ஞானஸ்தானம் எடுப்பதற்கு நமக்குள்ள விருப்பம் இருக்கணும். ஒருவேளை யாரோ நம்மளை வந்து ஞானஸ்தானம் எடுங்க அப்படின்னு சொன்னாலும் அவங்க வந்து நம்மளுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க, ரொம்ப க்ளோஸு, நம்மளை வந்து ஆலயத்துக்கு நடத்தினவங்க அப்படிங்கிறதுக்காக நீங்க எடுக்காம, அப்படின்னா என்னன்னு நீங்க கொஞ்சம் பைபிளை பார்த்து தெரிஞ்சுக்கிறது, இல்லை யார்ட்டையாவது கேட்டு நீங்க எடுக்கும்போது அது வந்து ஃப்ரூட்ஃபுல்லாக இருக்கும். நான் நேற்று ஞானஸ்தானம் வந்து எடுக்கும்போது, நான் ஞானஸ்தானம் எடுக்கும்போது எப்படி இருந்துச்சு அப்படின்னா, என்னால் என்னுடைய அழுகையை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. நான் ஏன் அழுதேன், எதுக்கு அழுதேனே என்னால் சொல்ல தெரியல. ஆனால் அந்த ஞானஸ்தான ஆராதனை சர்ச்சுக்குள்ளே நுழையிறேன், எனக்கு அப்படி ஒரு வந்து ஓவர்வெல்மிங். அது வந்து கஷ்டத்தினால கவலையினால வருகிற அழுகை இல்லை, ஒரு சந்தோஷத்தினால, ஒரு மகிழ்ச்சியினால, பூரிப்பினால வருகிற அழுகை. இருதயம் சமாதானமா இருக்கு, களிப்பா இருக்கு, ஆனா எனக்குள்ள அழுகை வந்துகிட்டே இருக்கு. அப்படி நம்மளுக்குள்ள அந்த எதற்கு எடுக்கிறோம் அப்படிங்கிற அந்த பர்பஸோட போய் நம்ம எடுக்கும்போது அந்த ஞானஸ்தானம் உண்மையாகவே உபயோகமானதாக இருக்கும். இயேசு கிறிஸ்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சிறு பிள்ளையாக இந்த ஞானஸ்தானம் எடுக்கல. அவருக்கு வந்து இந்த ஞானஸ்தானத்தை எடுக்கும்போது அவருக்கு வயது 30 இருந்தது. அவருக்கு வந்து 12 வயதிலே நீங்க பாத்தீங்கன்னா அவர் வந்து வேத காரியங்களை வந்து கேள்வி கேட்கிறவர்களாக, வேத பாதகர்லாம் இவர் எப்படி இவ்வளவு ஞானம் உள்ளவராக இருக்கிறார்னு ஆச்சரியப்படத்தக்கவராக அவர் 12 வயதிலேயே காணப்பட்டார். அவங்க அப்பா அம்மா கேட்குறாங்க, ஏன் என்னை விட்டு போன அப்படின்னா, நான் தேவனுடைய சித்தத்தை செய்வது உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு இயேசு கிறிஸ்து கேட்கிறார். அப்போ அவர் 12 வயதிலேயே தெளிவான ஞானம் உள்ளவராக தான் காணப்படுகிறார். ஆனாலும் அவர் 30 வயது வரைக்கும் காத்திருக்கிறார். ஏன் காத்திருக்கிறார் அப்படின்னா, அந்த 30 வயதுக்கு அப்புறம் தான் அவர் தேவனுக்காக செய்ய வேண்டிய சில காரியங்கள் இருந்தது. அந்த காரியங்களுக்கு தன்னை முழு இருதயத்தோடு ஒப்பு கொடுக்கறதுக்காக அவர் வந்து அந்த வயது வரைக்கும் காத்திருந்தார். அது மட்டும் இல்ல, இந்த நம்ம வந்து பழைய ஏற்பாட்டுல அந்த லேவியர் ஆகமத்துல சொல்லப்பட்டபடி ஒரு லேவியராக, லேவியர்னா யாரு, தேவனுக்கு ஒருத்தர் ஊழியம் செய்யணும் அப்படின்னா அவருக்கு வயது 30 இருக்கணும். அப்படி இருந்தா தான் தேவனுடைய ஊழியத்தை செய்ய அவர் தகுதி உள்ளவர். அந்த நியமத்தை நிறைவேற்றுவதற்காக இயேசு 30 வயது வரைக்கும் காத்திருந்தார். நமக்கு தெரியும், சாமுவேல் வந்து இந்த கிரைட்டீரியாக்குள்ள வரவே மாட்டார். அவர் குழந்தையாக இருந்து பால் மறந்த உடனே அவங்க அம்மா கொண்டு போய் விட்டுருந்தாங்க. ஆனா ஆஸ் பர் லா வந்து 30 வயதுக்கு கீழே இருக்கிறவங்க ஆலயத்துல ஊழியம் பண்ண வர முடியாது. ஆனா சாமுவேல் வந்து ஒரு ஸ்பெஷல் சைல்டு. அதனால அவருக்கு அந்த கிருபை அளிக்கப்பட்டு அவர் வந்து ஊழியம் செய்யல, ஊழியருக்கு ஊழியம் செய்கிற அந்த ஸ்தானத்துல தான் அவர் வந்து இருந்தார். அது வந்து கர்த்தருக்கு அது தேவைப்பட்டது அப்படிங்கிறதுனால அந்த காரியத்தை வந்து கர்த்தர் அனுமதித்தார். ஆனா நம்ம வாழ்க்கையில ஒரு ஞானஸ்தானத்திற்குள்ள போறோம் அப்படின்னா நமக்கு அந்த தெளிவு இருக்கணும். நம்ம தேசத்துல கூட பாத்தீங்கன்னா 18 வயது டிஃபால்ட்டா 18 வயசு என்ன இருக்கணும், ஓட்டு போடுறதுக்கான தகுதி, இதுக்கப்புறம் அவங்கள சொந்தமாக முடிவெடுக்கிற அந்த தகுதி அவங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அது மாதிரி அந்த காலத்துல 30 வயது வரைக்கும் அவர் வந்து கீழ்ப்படிந்து நடக்கணும். 30 வயதுக்கு அப்புறம் அவரா சொந்தமா முடிவெடுக்கிற திராணி உள்ளவர் அப்படின்னு கருதப்பட்டது. அப்போ நம்மளும் நம்ம வந்து ஞானஸ்தானம் எடுக்கும்போது கிளியர் மைண்டடா நான் வந்து எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு வாஞ்சையோட நாம முயற்சி எடுக்கணும் இந்த ஞானஸ்தானத்திற்குள்ள போகிறதுக்கு. அப்போ நம்மளை யாரும் ஞானஸ்தானத்திற்கு கூட்டிட்டு போகக்கூடாது. நீங்க வந்து வேற நிறைய சபையில வந்து நீங்க பார்த்துருக்கலாம். ஆனா நம்மளை யாரும் நமக்கே தெரியாம கொண்டு போய் கொடுத்ததுக்கு பேரு ஞானஸ்தானம் இல்லை. நான் தெரிஞ்சு எனக்கு விருப்பப்பட்டு ஆமா நான் எடுக்கணுங்கிற வாஞ்சையோட போய் எடுக்கிறது தான் ஞானஸ்தானம். இந்த ஒரு காரியத்தை தான் இவ்வளவு நேரம் பேசியிருக்கிறீங்க, இன்னும் நிறைய இருக்கே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இது வந்து ஒரு அடிப்படை பேஸு, அதனால தான் இதை சொல்றேன். இன்னும் நிறைய காரியங்கள் கர்த்தர் கற்றுக் கொடுத்தாரு. அதனால நம்ம அடுத்தடுத்து நம்ம வந்து ஞானஸ்தானத்தை குறித்து தான அநேக காரியங்களை நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். God bless you.